வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா தொடைஸ்தானத்தில் சேருகின்ற கொழுப்பு பகுதி சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். பயிற்சிகள் முடித்த பிறகு நம்ம உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது, அதாவது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரங்கள்ல யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ பதிவு இது போல ஒரு நிலையில வரும். அதாவது இந்த நிலைக்கு வரும். இந்த நிலைக்கு வந்த பிறகு இவ்வாறு, அதாவது நம்மளுடைய புட்ட பகுதி என்பது தரையில இருக்கின்ற ஒரு நிலையில இருக்கணும். சப்போஸ் உங்களால இப்படி செய்ய முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த நிலைக்கு வரலாம். உங்களால முடிஞ்சா இது செய்யலாம், தவறில்லை. இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு அப்படியே பின்புறமா நம்முடைய உடல்நிலை என்பது கொண்டு போறோம். கைகள் இந்த நிலைக்கு கொண்டு வரோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தொடை பகுதியில இந்த ஸ்தானத்துல ஒரு வைப்ரேஷன் நல்லா தெரியும். இடுப்பு ஸ்தானத்துல நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியும். உங்களுடைய முதுகு பகுதி ஒரு 25 எண்ணிக்கை இந்த நிலையில இருக்கலாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை 3 சுற்றுகள் செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல இந்த இடத்துல கண்டிப்பா வலி இருக்கும். கையில் சேருகின்ற கொழுப்பு ஸ்தானத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த பகுதி விரிவடைகிறது. அப்போ ஆஸ்மாக்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. நுரையீரல் மற்றும் இருதயம் பலப்படும். இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து சுப்த வஜ்ராசனம். அதாவது வஜ்ராசன நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதாவது அந்த காலத்துல கட்டிலோடைய அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது இந்த பக்கத்துல இருக்கின்றது உங்களுடைய 2 கைகள், இந்த பக்கத்துல 2 கால்கள். அதாவது ஒரு மடக்கின ஒரு தோற்றத்தில் இருப்பதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்த ஸ்தானம் தொடை பகுதி என்பது ஒரு நல்ல வைப்ரேஷன் தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த இடத்தில் சேருகின்ற கொழுப்பு பகுதி என்பது மிக வேகமாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதாவது தொடை பகுதியில் சேருகின்ற கொழுப்பு பகுதி என்பது வேகமாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதே போல முதுகு ஸ்தானத்திற்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். கை பகுதியில் சேருகின்ற கொழுப்பு ஸ்தானத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. அதே போல ஆஸ்மாக்கு வீசிங்கெல்லாம் ரொம்ப நல்லது. இருதயமும் நுரையீரலும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையும். யூட்ரஸை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது. காலோடைய மூட்டு ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இந்த ஆசனம் யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது, மூட்டுல எனக்கு பாதிப்பு இருக்கு, மூட்டு வலி இருக்குன்ற ஒரு பட்சத்துல வயதானவர்கள் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். என்னால அந்த சுத்த வஜ்ராசனம், அதாவது வஜ்ராசன நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட நிலையில என்னால மேற்கொள்ள முடியும் என்ற ஒரு நிலையில இந்த ஆசனம் செய்யலாம். இதுல ரெண்டு வேரியேஷனா பார்க்கலாம். அதாவது வஜ்ராசனத்துல இருந்து செய்யக்கூடிய ஒரு நிலை, வஜ்ராசன நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட ஒரு நிலையில ரெண்டு நிலைகளாக நம்ம இந்த பயிற்சி என்பது செய்யலாம். முக்கியமா அதுல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது நம்மளுடைய மூட்டு ஸ்தானம். மூட்டுல உங்களுக்கு பிரச்சனை இருந்தா தயவுசெய்து இந்த ஆசனம் என்பது மேற்கொள்ள வேண்டாம். ஒரு 2 சுற்றுகள் நம்ம செய்யலாம். இது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். அதிவேகமாக உங்களுடைய தொடை பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலும் உண்டு. கொழுப்பு ஸ்தானத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த பயிற்சிக்கு உண்டு. சப்போஸ் உங்களால ரைட் டவுன் பண்ணி செய்ய முடியாத ஒரு நிலையில அமர்ந்து கொண்டும் செய்யலாம். அதாவது வஜ்ராசன நிலையில நம்ம இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இப்ப பதிவை பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கால்களை கொண்டு வரோம். அதாவது இந்த நிலை, இந்த நிலையில நம்ம நிமிர்ந்த நிலையில இருக்கோம். இந்த நிலையில இருக்கும் பொழுதும் உங்களுடைய தொடை பகுதி நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருந்தா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இந்த நிலை வந்து வஜ்ராசனம். இதுலயே உங்களால இந்த முறை, அதாவது நம்ம இந்த போஸ்டர்ல செய்ய முடிஞ்சா உங்களால இந்த நிலையில செய்யலாம். அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது உங்களால எந்த எண்ணிக்கையில செய்ய முடிகிறதோ இந்த நிலையில நம்ம வந்து 1 2 3 இது போல எண்ணிக்கையில ஒரு 50 எண்ணிக்கை தாராளமா ஒரு 3 சுற்றுகள் என்பது செய்யலாம்.
வஜ்ராசனம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய மூட்டு பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய உடலை வஜ்ரமாக, அதாவது அந்த அளவுக்கு ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது வஜ்ராசனத்துக்கு உண்டு. முதுகு தண்டுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இந்த ஆசனமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருந்ததுன்னா வஜ்ராசனம் என்பது மேற்கொள்ள வேண்டாம். வஜ்ராசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு ஆற்றல் என்று பார்க்கும் பொழுது உணவு எடுத்த உடனே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜீரண மண்டலம் என்பது நன்றாக செயல்படுகிறது. அப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாடு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜீரணம் ஆகக்கூடிய அந்த நேரம் என்பது வெகுவாக குறையக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த வஜ்ராசனத்துக்கு உண்டு. யோகாசனத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம உணவு எடுத்த உடனே அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிடம் இல்ல 15 நிமிடம் சென்ற பிறகு இந்த வஜ்ராசனம் என்பது தாராளமா செய்யலாம். இதுல எந்த தவறும் கிடையாது. இதுல நம்ம கவனிக்கக்கூடிய ஒன்று என்று பார்க்கும் பொழுது மூட்டுல பாதிப்பு இருந்தா, அதாவது எனக்கு மூட்டுல அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு சற்று வலி இருக்கின்ற ஒரு நிலையில பெட்ஷீட்டோ இல்ல தலையாணையோ அந்த மூட்டோடைய உதாரணத்துக்கு நம்ம இந்த ஆசனம் செய்யும் பொழுது ஆரம்ப காலகட்டத்துல இந்த இடத்துல வலி இருக்கதான் செய்யும். அப்போ இந்த இடத்துல பெட்ஷீட்டோ இல்ல தலையாணையோ பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இந்த ஸ்தானத்துல வைத்துட்டு வேறு ஸ்தானத்துல இது போல நிலையில நம்ம செய்யும் பொழுது அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வருகின்ற வலி என்பது சரி செய்யப்படும். அப்போ இது போல வலிகள் வரும் பொழுது அதை நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. இந்த ரெண்டு பயிற்சிகளும் நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த தொடையில் ஏற்படுகின்ற அந்த கொழுப்பு பகுதி என்பது வெகு விரைவாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி.